எங்க வீட்டு தங்கம் மிச்சர் சாப்பிடுது பாருங்க.
அது வைரம்.
வைரக்குட்டி மிச்சர் சாப்பிடுது. இவங்க வந்து snacks அடிமை.
எல்லாமே சாப்பிடுவாங்க.
இவங்க வைரக்குட்டி snacks அடிமை. இனிப்பு பிடிக்காது, காரம் தான் பிடிக்கும். மிச்சரு, பிஸ்கட்டு,
பிஸ்கட் சாப்பிடுவாங்க. டீல நனைச்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க.
அப்புறம் வந்து நூடுல்ஸ், மேகி, சிக்கன் ரைஸ் இதுதான் இவங்க சாப்பிடுவாங்க.
அவங்க எல்லாமே சாப்பிடுவாங்க.
இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க. அந்தால என் ஷாலை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வச்சுதான் எங்களுக்கு பொழுது போகுது, நல்ல என்டர்டைன்மெண்ட். நான் வந்து என்ன நினைச்சேன்னா, வீட்டுல சாதம் மிஞ்சி போறது இட்லி தோசையை சாப்பிட்டுட்டு இது வளரும்னு நினைச்சேன். இதுங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கே நான் தனியா சம்பாதிக்க வேண்டியதா இருக்கு. பாருங்க, மிச்சரு 100 மிச்சரு 20 ரூபா சொல்லிட்டாங்க. என் பிள்ளைக்கு 20 ரூபாய்க்கு மாங்காய், இந்த பிள்ளைக்கு 20 ரூபாய்க்கு மிச்சர். இது நல்லா இருக்குல்ல? கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தாங்க. கொத்தமல்லி 10 ரூபா ஒரு கட்டு. இதுக்கு தனியாவே நான் சம்பாதிக்கணும் போல இருக்கு. மிச்சரை உரைச்சோனிய இதை வந்து சைடுக்கு சாப்பிட்டுக்கிறாங்க அவங்க. போஸ் கொடுங்க. எங்க இப்படி பாருங்க. வைரம், வைரக்குட்டி இங்க பாருங்க. சாப்பிடும்போது டிஸ்டர்ப் பண்ணா உங்களுக்கு பிடிக்காது. ஒருத்தவங்க வந்துட்டாங்க. இவங்களை காணணும்னே இவனுக்கு தனியா எதுவும் கொடுத்துடணும்னு வந்து வேவு பாக்குறதுக்கு வர்றாங்க.
எல்லாம் எங்களுக்கு மட்டும் லாஸ்டா.
இந்தாங்க, உங்களுக்கு என்ன வேணும் தங்கப்பிள்ள? Thank you.